கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 37:7. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. பிரியமானவர்களே, நாம் எதிர்பார்க்கிறவைகள் எல்லாம் உடனடியாக கிடைத்துவிட்டால் அதனுடைய அருமை நமக்கு தெரியாமல் போய்விடும். அதுவே காத்திருந்து பெற்றுக்கொள்ளும் போது அதனுடைய அருமை நமக்கு புரியும். ஆனால் காத்திருப்பு என்பது நமக்கு மிகவும் கடினமான காரியம். ஒரு சிலர் பொறுமை இல்லாமல் இருப்பார்கள், ஒரு சிலர் பொறுமையாய் காத்திருந்து பெற்றுக்கொள்வார்கள். காத்திருப்பது ஒரு அனுபவமும் கூட. இரண்டு மீனவர்கள் ஆற்றில் மீனை பிடிக்க போனார்கள். இருவரும் பிரிந்து தனி தனியாக சென்று கொக்கி போட்டார்கள். அதில் முதல் மீனவன் போட்ட கொக்கியில் அநேக மீன்கள் சிக்கியது. அவன் மறுபடியும் கொக்கி போட மறுபடியும் சிக்கியது. மற்றொருவனுக்கு அவன் கொக்கி போட்டும் ஒரு மீனும் சிக்கவில்லை. அதனால் இவன் முதல் மீனவன் இருக்கும் இடத்திற்கும் போகவில்லை. இருக்கின்ற இடத்திலே மீன்களுக்காக காத்திருந்தான், எப்படியும் மீன்கள் வரும் என்று. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் அந்த மீனவனைப் போல ஏதோ ஒரு காரியத்திற்காக காத்திருக்கிறீர்களா? அவன் எப்படி வேறு இடத்திற்கு போகாமல் அங்கேயே காத்திருந்து மீன்கள் நிச்சயம் எனக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்தானோ, அதேபோல நீங்களும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து எப்படியும் என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று விசுவாசித்து காத்திருப்பீர்களானால் நிச்சயம் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். காத்திருந்து வெகுநாள் ஆகிறது என்று உங்களுடைய விசுவாசத்தை விட்டுவிடாதீர்கள். கர்த்தரை நோக்கி அமர்ந்து காத்திருங்கள். அப்பொழுது நீங்கள் வலைகள் கிழியத்தக்க மீன்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கொண்டு பேசினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி அமர்ந்திருக்க எனக்கு கிருபை செய்யும். உம்மையே நம்பியிருக்க எனக்கு உதவி செய்யும். என்னுடைய காத்திருப்புக்கு நீர் பதில் தருவீர் என்பதை அறிந்திருக்கிறேன். என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. என்னுடைய விசுவாசத்தை பெருக செய்யும். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக.
இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசிர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.